ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த துலா துளாராசி நேயர்களே, துலா ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் Sani Bhagavan க்ளோஸ் ஃப்ரெண்ட், நட்பு கிரகம். இப்போ துலா ராசிக்கு இன்னொரு மகிமை என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த Sani Bhagavan சுற்றி வரச்சே துலா ராசிக்கு வருகின்ற பொழுது உச்ச நிலையை அடைகிறார். இப்போ கன்னியா ராசியிலேருந்து துலா ராசிக்கு வச்சு துள்ளி குதித்து வருகிறார். துள்ளி குதிக்கிறாரா, அப்படியே ஜம்ப் பண்ணிடுறாரோ. ஏன்னா அவருடைய உச்ச வீடு. முப்பது மாதம் நம்ம ஜாலியாக இருக்க போகிறோன்ட்டுன்னு. இந்த குட்டி பசங்களாம் லீவ் விட்ட உடனே ஸ்கூலை விட்டு ஓடி வரச்சே எகிரி குச்சி ஓடுவான், ஏன்னா நாலுலேருந்து லீவ் விட்டுன்னு. அது மாதிரி சனி பகவானுக்கு உச்ச வீடு, சுகபூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. துளாராசிக்கு சுகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. எட்டு பன்னெண்டு மூணுன்ற இடத்த பார்க்குறார். ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ Sani Bhagavan வந்து ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அபரிமிதமான நன்மையை செய்வார். ஆறாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அபரிமிதமான நன்மை, அணை கட்ட முடியாது. அணை கட்டினா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தண்ணி தேங்கும். அப் அப்படி ஒரு நன்மையை செய்கிற இடத்துக்கு Sani Bhagavan வர இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டரை வருஷம் முப்பது மாத காலத்திற்கு நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கொடுத்துட போகிறார். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, பகை அழியும். பகை, இவன் பகை, இவன் பகை, இவன் பகைன்னு அழிச்சிடுவார், ஜீரோ ஆகிடுவார். அந்த இடத்துக்கு வரார் Sani Bhagavan. இப்போ சனி பகவானால் ஏற்படுற நன்மையை நாம் அனுபவிக்கிறதுக்கு தயாராகிடணும். துளாராசிக்காரர்களை எப்படின்னு கேட்டால் இந்த நன்மையை அனுபவிக்கிறதுக்கு தயாராகிடணும். அப்பா சூப்பர், இந்த இதை மாதிரி ஒரு நேரத்துக்கு மீண்டும் வரணும்னால் இருபத்தி ஏழரை வருஷம் காத்துட்ருக்கணும். அப்போ வந்துட்டு முப்பது முப்பது வருஷத்தில் திரும்பி ஒரு ரவுண்டு வந்துடுவார், ஒரு சர்க்கிள் வரத்துக்கு. அப்போ இதை விட்டால் இருபத்தி ஏழரை வருஷமா, டேங்கப்பா. அப்போது இப்போவே இப்போ முப்பது வயசுன்னா அப்போ அறுபது வயசு வந்துடும். இப்போ நாற்பது வயசுன்னா எழுபது வயசு வந்துடும். அப்போ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு அவர் மீண்டும் வரமாட்டார். இருபத்தி ஏழரை வருஷம், அங்கே ரெண்டரை வருஷம், முப்பது வருஷம். உஷார், இந்த நன்மையை என்ஜாய் பண்ணுறதுக்கு தயாராகிடுங்க. இந்த நன்மையை நாம் அனுபவிப்பதற்கு தயாராகிவிட்டால் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். Sani Bhagavan ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு எல்லா நன்மையும் செய்ய போகிறார். வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, உடல் நலம் அபிவிருத்தி, கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை அபிவிருத்தி, அபிவிருத்தி, வீடு அபிவிருத்தி, நிலபுலன்கள் அபிவிருத்தி, நகை அபிவிருத்தி, பணம் நகை சேரும், சந்தோஷம் சேரும். ஒரு வீடு இருக்கா இன்னொரு வீடு வாங்குவோம். துளாராசிக்கு ரெண்டு வீடு அமையுமா? ரெண்டு வீடுனா மூணாவது வீடு அமையும் ரெண்டு ரெண்டரை வருஷத்தில் முயற்சி பண்ணால். எவ்வளோ அப்பா ப்ரமோஷன் ப்ரமோஷன் ப்ரமோஷன். ஒரு படி ஏறுறோம், இன்னொரு படி ஏறுறோம், இன்னொரு படி ஏற்றிடுவார். ஒவ்வொரு படியாக ஏற்றிடுவார். இதுதான் துளாராசிக்கான நன்மை. சத்ருநாசம். ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, ரெண்டு பேர் பரம சத்ருவாக இருக்கான், நம்மளை எப்போ காலை வாரலாம்னு நினைக்கிறான்னு அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவான். ஒருத்தன் வடக்க போனான்னா ஒருத்தன் தெற்க போயிடுவான். நம்ம நிம்ம அப்பா, அதுதான் சத்ருநாசம். நாசம்னா அவர் காலி ஆகணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தொல்லை இல்லை, நம்மளை விட்டு அவர் பிரிந்து விட்டார். போட்டி வியாபாரம், வியாபாரத்தில் பயங்கரமான போட்டி. அந்த போட்டி வியாபாரத்தில் நாம் உயர்ந்து நிற்போம். நம்ம ஒரு படி மேலே போயிடுவோம், இன்னும் மேலே போயிடுவோம். அப்போ இந்த துளாராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறச்சே Sani Bhagavan சுக்கிரனோடு சேர்றார். சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கின்ற பொழுது Sani Bhagavan நட்பு கிரகமாக போய் சேருகின்ற பொழுது நன்மையை வாரி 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 கொடுக்க போறார். இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும், துளாராசிக்காரர்கள் அனுபவிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், என்ன பண்ணால் நல்லது, எப்படி இருந்தால் நல்லது? இப்போ கல்யாணம் ஆகலையா கல்யாணம் பண்ண போகிறார், குழந்தை பிறக்கலையா குழந்தைய கொடுக்க போகிறார், வீடு இல்லையா வீட்டை கொடுக்க போகிறார், வேலை இல்லையா வேலையை கொடுக்க போகிறார், எல்லாத்தையும் கொடுக்க போகிறார். எதையும் எடுக்க போகிறதில்லை, அவர் கொடுக்க போகிறார். கை இப்படி அவர் கையிலேருந்து இப்படி வரப்போகிறது, நம்ம இப்படி வாங்கிக்கணும். வீரத்தை கொடுக்க போகிறார், தைரியத்தை கொடுக்க போகிறார், பதவியை கொடுக்க போகிறார். ஒருத்தர் ஒரு டிகிரி முடிக்க முடியல, டிகிரி கொடுத்துருவார், படிக்கிறதுக்கான ஆற்றலை கொடுத்து விடுவார். பாகிஸ்தானாதிபதி புதன் சுக்கிரனுக்கு நட்பு கிரகம், Sani Bhagavan நட்பு கிரகம், மூன்று நட்பு கிரகம் ஒன்றா சேரப்படுது. படிப்பை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், ஆற்றலை கொடுப்பார். சொல்லச்சே எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது பார்த்தீங்களா? உடல் நலத்தில் அக்கறை, பதினொன்றாம் அதிபதி சூரியன் ராகுவோட இருக்கார். இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, பார்த்து யோசித்து பண்ணுங்க. பணத்தை செலவு பண்ணச்சு பார்த்து யோசித்து செலவு பண்ணுங்க. அனாவசியமான செலவு வேண்டாம், தப்பான செலவு வேண்டாம். தவறான செலவுன்னு நிறைய இருக்குது, நல்ல செலவுன்னு நிறைய இருக்குது. அந்த நல்ல செலவுக்கான வழியில் போயிடுங்க, தப்பான செலவு பக்கம் போகாதீங்க. ஆல்கஹால் யூஸ் பண்ணாதீங்க. அஷ்டமாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் ராகு சூரியன்ற பகை கிரகத்தோடு இருக்கார். சூரியன் சுக்கிரன் பகை, ஆல்கஹால் யூஸ் பண்ணாதீங்க. பெண் சேர்க்கை வேண்டாம், தப்பான பெண் சேர்க்கை வேண்டாம். சினிமா ஃபீல்டில் இருக்கீங்க, பேர் புகழ் அடைவீங்க. புது படம் உங்களுக்கு ஒப்பந்தமாகும். அது நல்லபடியாக முடிஞ்சு இந்த முப்பது மாதத்துக்குள்ளே நல்லபடியாக முடிஞ்சு ரிலீஸ் ஆகி ஓஹோன்னு பேர் வந்துடும். பேர் வரதும் இல்லாமல் உங்களுக்கு அதற்கான டைட்டில் இவர் தான் நம்பர் ஒன் அப்படின்ற ப பதக்கமும் கிடச்சிடும், கோப்பை கிடச்சிடும். Cricket player, chess player, kabaddi player, volleyball player, யாராக இருந்தாலும் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், பேர் புகழை கொடுக்கும். இவர் சிறந்த நடிகன்ற அவார்டு வாங்கி கொடுத்துரும். துளாராசியில் இருந்த சினிமா நடிகர், நடிகை, நடிகர்னா நடிகர் ஆண் மட்டும் இல்லை, பெண், எல்லாருக்கும் பண்ணக்கூடிய ஆற்றல் அவருக்கு. சந்தோஷத்தை நம்ம ஏற்றுக்கணும். உடல் நலத்தில் அக்கறையாக இருக்கணும். ஹெல்த் வைஸ் நீங்கள் ஹெல்த் கான்சியஸ் இல்லைன்னால் இவ்வளோ நன்மையும் நமக்கு பயன்படாமல் போய்விடும். திருமண பாக்கியம்னா அதற்கு நம்ம தயாராக இருக்கணும். குடுத்தர பாக்கியம்னா அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். எல்லாருக்குமே நல்லது செய்ய இடத்துல Sani Bhagavan வருவதில்லை. நல்லது செய்கிற இடத்துக்கு வரவங்க அதை அனுபவிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். மகாலட்சுமி அம்பாள் போய் சேவிங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை அனுமாருக்கும் நரசிம்மருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கும் அனுமாருக்கும் மாதம் ஒரு சனிக்கிழமை அர்ச்சனை செய்யுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கும் லக்ஷ்மிக்கும் அர்ச்சனை, அம்பாள் லக்ஷ்மி அர்ச்சனை பண்ணுங்க. வீட்டு பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அங்கே போய் சேவிங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஒரு சாப்பாடு நூறுரூபா வாங்கி கொடுக்குறதுல என்ன பெரிய கஷ்டம் வந்துட போகிறது? நமக்கு இந்த நன்மையில் இவ்வளோ நன்மை சொல்கிறோமே, இதெல்லாம் ஆற்றல் அனுபவிக்கிறதுக்கான ஆற்றலை கொடுக்குறார். ஒரு நூறுரூபா செலவு பண்ணால் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறார். ஒரு நூறுரூவா செலவு பண்ணால் என்ன? அன்னதானம் பண்ணுங்க, ஆண்டவனை வணங்குங்க. எல்லா கஷ்டத்துலேருந்தும் விடுதலை ஆகிடும். எல்லா கஷ்டமும் காணாமல் போய்விடும். எல்லா கஷ்டமும் நமக்கு பயனில்லாமல் போய்விடும். நிம்மதி அதிகமாயிடும். அப்பா இந்த முப்பது மாசத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறாருன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு நீங்களும் தயாராக இருக்க வேண்டும். அனுபவிக்கணும். நீங்கள் அனுபவிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம சம்பாதிச்சு வச்சு யாரும் அனுபவிக்கல, நம்மளே அனுபவிக்கிறது தான் அனுபவிக்கிறது.
சந்தோஷத்தையும் நிம்மதியும். அப்போது அதனால் ஏற்படுற நன்மையை பூர்ணமான பேர்த்துக்கு சின்ன பரிகாரம் தான் கொடுத்தோம். இதை பண்ணச்சு நல்லாயிடும். முடிந்தால் ஸ்ரீரங்கம் போய் வருஷத்துக்கு ஒரு முறை ரங்கநாதரை சேவிங்க. துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சுக்கரஸ்தலன் பேர், அஷ்டமாதிபதி. இப்போ எட்டுக்குண்டானவரும் அவரே, ஒன்று எட்டுக்கு உண்டானவர். அவர் உச்சநிலையில் இருக்க அதே இடத்துல இருக்க போகிறதில்ல. ஒரு முறை வருஷம் ஒரு முறை ரங்கநாதரை போய் சேவிங்கோ. மலை மேலே இருக்கிற உயர்ந்த நிலையில் இருக்கிற, இப்போ சோலைகர்லாம் போனீங்கன்னா நரசிம்மர் மேலே இருப்பார், அனுமார் மேலே இருப்பார். வருஷத்துக்கு ஒரு முறை அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்மையை அதிகமாக்கிறதுக்கு, கெட்டதை இல்லை, நல்லதை அதிகமாக்கிறதுக்கான பரிகாரம் சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லதை அதிகமாக்கிறதுக்கான பரிகாரத்தில் வருஷம் ஒரு முறை இந்த சோலைங்கர் போனீங்கன்னா மலை மேலே நரசிம்மர் இருப்பார், அனுமார் இருக்கார் மலை மேலே. சின்ன மலை பெரிய மலைன்னு பேர். போய் சேவிச்சுவாங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. என்றைக்கு வேணால் போகலாம், எப்போ வேணால் போகலாம். இதை பண்ணிச்சு உங்கள் வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் நன்றாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.